கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download Hash Cash app now.
வணக்கம், ஆதிலட்சுமி லோகமூர்த்தி, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம். சொத்துரிமை பற்றி பல்வேறு சட்டங்கள் சொல்வதை பொதுவா பார்க்க போறோம். இது தனிப்பட்ட வழக்குகளுக்கோ தனிப்பட்ட நிலைக்கோ பொருந்துமா அப்படின்னா சில நேரங்களில் பொருந்தலாம். இல்ல உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகள் இருந்தால் அந்த வழக்கின் தன்மையோ சாராம்சத்தையோ பொறுத்து அதற்கான உரிய பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இது பொதுவாக சொத்துரிமையை பற்றி சட்டங்கள் கூறக்கூடிய பார்வையை இப்ப பார்க்க போறோம். சொத்து என்றால் என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சொத்துக்களை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒண்ணு அசையும் சொத்து, அசையா சொத்து. அப்ப அசையும் சொத்து அப்படின்னா அசைக்கக்கூடியது அப்படிங்கிற அந்த வார்த்தையோட அர்த்தமே என்னன்னா, அந்த பொருளை கையாள முடியும், எடுத்து வைக்க முடியும். உங்க நகைகள் அசைக்கக்கூடிய சொத்துல வரும், ஷேர் ஸ்டாக்ஸ் அசைக்கக்கூடிய சொத்துக்கள்ல வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், உங்களோட fridge, washing machine, sofa set, காஸ்ட்லியா இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நீங்க சொத்தின் தன்மையில கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமா நீங்க பார்க்கலாம். அசையா சொத்து அப்படின்னா நிலத்தோட ஒன்றி இருக்கணும். அப்ப நிலத்தோட ஒன்றி இருக்கக்கூடியதுன்னா ஒண்ணு நிலம் வரும், அது விளை நிலமா இருக்கும், இல்ல பிளாட்ஸா இருக்கும், இல்ல அதுல கட்டப்பட்ட வீடுகள். அப்புறம் சில நேரங்கள்ல மரங்கள்லாம் இருக்குல்ல, தோப்புகள். இப்ப தோப்புல வந்து அந்த மரங்கள்லாம் நிலத்தோட இருக்கு, அதுவும் ஒரு அசையா சொத்து ஆஹ் வரை வரை வகையில வரக்கூடிய விஷயமா இருக்கும். அப்ப சொத்துக்கள் அசையும் சொத்து, அசையா சொத்தையும் தாண்டி இன்னும் ரெண்டு வகையான சொத்துக்களா பார்க்கணும். தனிநபர் சம்பாதிக்கக்கூடிய சொத்து, சுய சம்பாதிய சொத்துக்கள். அதே மாதிரி ஆஹ் வழி வழியாக முன்னோர்கள் கிட்ட இருந்து நமக்கு வரக்கூடிய மூதாதையர் சொத்து. இப்படி சொத்துக்களை வந்து எல்லா வகை சட்டங்களும் பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. சொத்துக்கு ஒரு காமன் சட்டம் இந்தியாவில் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நாட்டுல காமன் சிவில் கோட் அப்படிங்கிற ஒரு அஹ் சட்டம் இல்லை. சிவில் சட்டங்கள் என்று சொல்லக்கூடிய திருமண சட்டங்கள், சொத்துரிமை சட்டங்கள், தத்தெடுக்கக்கூடிய நிலையை பேசக்கூடிய சட்டங்கள் எல்லாம் வந்து பொதுவான சட்டங்களா இல்லாமல் ஒரு ஒரு தனிநபர் பின்பற்றக்கூடிய மதத்தின் அடிப்படையில தான் அந்த சட்டங்கள் பார்க்கப்படுகிறது. இப்ப சொத்துரிமைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஹிந்துஸ்க்கு வந்து ஹிந்து சக்சஷன் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டமும், கிறித்துவர்களுக்கு இந்தியன் சக்சஷன் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டமும், இஸ்லாமியர்களுக்கு அவங்க ஷரியத் அப்படிங்கிற அவர்கள் மதத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய சட்டங்கள். எப்படி அந்த சட்டங்கள் பார்க்கிறது, இந்த சட்டங்கள்லாம் ஓரளவுக்கு அஹ் பார்க்கும் பொழுது பார்வையில ஒன்னா இருந்தாலும் ஒவ்வொரு சட்டங்களுக்கும் சில மாறுதல்கள், வேறுபாடுகள் இருக்கதான் செய்கிறது. இப்படிதான் இந்தியாவில் சொத்துரிமைக்கான சட்டங்கள் வெவ்வேறு சட்டங்களில் பார்க்கப்படுகிறது. இப்போ பூர்வீக சொத்து அப்படின்னா எப்படின்னா, ஒரு நபர் நாம சம்பாதித்த சொத்து கிடையாது. நமக்கு நம்ம அப்பா கிட்ட இருந்து, தாத்தா கிட்ட இருந்து, தாத்தாவோட அப்பா கிட்ட இருந்து அப்படின்னு சொத்து வந்து ஒரு வழி வழியாக வரக்கூடிய சொத்து. அப்ப இந்த சொத்து ஆஹ் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷனா சிலர் வந்து நிலபுலங்கள், வீடுகள், பங்களா இதெல்லாம் வழி வழியா இங்க சொத்து வந்திருக்கு. சில நேரங்கள்ல வந்து ஜுவல்லரி கூட பாரம்பரியமா எங்க ஜுவல்லரி தொடர்ந்து அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளுக்கு அந்த ஜுவல்லரி எடுத்து கொடுப்பாங்க. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆஹ் வழி வழியாக நம்ம தாத்தா கிட்ட இருந்து, தாத்தாவோட அப்பா கிட்ட இருந்து, பாட்டன் முப்பாட்டன் கிட்ட இருந்து வரக்கூடிய சொத்துக்களை தான் மூதாதையர் சொத்தாக சட்டம் பார்க்கிறது. இப்ப சுய சம்பாத்தியம் வார்த்தையே நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. சுயமாக ஒருவர் சம்பாதிக்கக்கூடிய பொருளிலிருந்து, பணத்திலிருந்து ஒரு சொத்து வாங்குறோம் அப்படின்னா சுய சம்பாத்திய சொத்து. இப்ப ஒரு தனி நபர் அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்திலிருந்து வீடோ வாகனமோ எது வாங்கினாலும் அவரோட சொத்து அவருக்கு முழு உரிமையும் அவருக்கு தான் இருக்கக்கூடிய ஒரு சொத்தாக பார்க்கப்படுகிறது. அப்ப அந்த தனி நபருக்கு மட்டுமே உரித்தான சொத்து, யாரும் அதில் உரிமை கோர முடியாது. அப்படிதான் அந்த சொத்தை பார்க்க வேண்டும். இப்போ சொத்துக்கு வாரிசுகள்னு பார்க்கணும். இப்போ பொதுவாகவே மக்கள் எல்லாம் எப்படி வாழக்க வாழறோம் அப்படின்னா குடும்பமா வாழறோம். சிலர் தான் திருமண உறவுல இல்லாமல் வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. பொதுவாக ஒருத்தருக்கு வாரிசு என்று பார்க்கும் பொழுது அவர் திருமணமானவரா இருந்தா அவங்களோட மனைவி இல்ல கணவர், குழந்தைகள், அஹ் பெற்றோர்கள், இப்படி உறவுகள்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா தான் அடுத்த உறவினர்கள்லாம் அந்த சொத்துக்கு உரிமை கோர முடியும். சில நேரங்கள்ல திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களா இருந்தாங்கன்னா அவர்களுக்கு வாரிசுதாரர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களோட பெற்றோர்கள் இருக்கலாம், அவர்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், இல்ல அந்த சகோதர சகோதரிகள் இல்லை அப்படின்னா அவர்களோட வாரிசுகளாக இருக்கக்கூடிய அவர்களோட மகன் மகள் இந்த மாதிரி. சில நேரங்களில் யாருமே இல்ல, வாரிசே இல்லாத சொத்துக்கள் யாருக்கு போகுங்கிற கேள்வியும் வரும். அப்படி இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து அரசின் உடைமையாக ஆஹ் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருத்தர் சுயமா சம்பாதிக்கக்கூடிய சொத்து வந்து அவங்களுக்கு முழு உரிமை இருக்கு. அப்ப இந்த சொத்து என்ன ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு ஒரு தனி நபருக்கும் இருக்கும். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சொத்து இருக்கும்போது செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. தனக்கு பிரியப்பட்ட யாராவது ஒருத்தருக்கு தான செட்டில்மெண்டா கொடுப்பாங்க, இல்ல கிஃப்ட்னு சொல்லக்கூடிய தானமாக கொடுப்பார்கள், இல்ல கிரயம் பண்ணி விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதையும் மீறி அந்த சொத்துக்கள் இருக்கும் பொழுது உயில் எழுதுறத நம்ம பொதுவா பார்க்கிறோம். உயில்னா என்ன அப்படின்னா, உயிருக்கும் உயிலுக்கும் ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம். ஒரு மனிதனின் உயிர் பிரியும் தருவாயில் இந்த உயிலுக்கு உயிர் வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த உயில்னா என்ன அப்படின்னா, ஒரு தனி நபர் தனக்கு என்னெல்லாம் பிரியப்படுறாரோ அந்த உயில்ல எழுதுறான். உயில் அப்படிங்கிறது சொத்தை பத்தி மட்டும் பேசாது. சிலர் வந்து அந்த உயில்ல வந்து தான் பிரியப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த உயில்ல எழுதியிருப்பாங்க. தான் கலெக்ட் பண்ண புக்ஸ் எல்லாம் யாருக்கு டொனேட் பண்ணணும், ஸ்டாம்ப் கலெக்ஷன்ஸ் யார்கிட்ட கொடுக்கணும், தன்னோட ஈம காரியத்தை எவ்வாறு செய்யணும், தனக்கு பிறகு தான் சொத்துக்களை எப்படி கையாளணும், இப்படின்னு பல்வேறு விஷயங்களை தன்னோட கடைசி சாசனமாக, நிறைவு சாசனமாக தான் அந்த உயிலை பார்க்கணும். அந்த உயில் பிரதானமா சொத்துக்களை பத்தி பேசுகிறது. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில அந்த உயில் மூலமாகவும் சொத்துக்களை ஆஹ் அவர்கள் இன்னொருவருக்கு கொடுக்கலாம். இப்ப பூர்வீக சொத்து அப்படின்னா அதுல வந்து இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், அதாவது வழி வழியாக வரக்கூடிய சொத்து தாத்தா கிட்ட இருந்து அப்பாக்கு வரும், அப்பா கிட்ட இருந்து மகனுக்கு வரும். அப்ப ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும், இல்ல குடும்பத்துல ஒரு சில சிரமங்கள் இருக்கு, அதற்காக அந்த சொத்தை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் குடும்பத்திற்காக அந்த சொத்தை விற்பது தவறே கிடையாது. குடு ஒரு தனி நபர் அந்த சொத்தை விற்று அவருக்கான ஒரு வருவாயாக அதை பார்க்க கூடாது. குடும்ப சொத்து அப்படின்னா குடும்பத்துல ஒரு திருமணம் நடக்கும். அந்த திருமணம் நடக்கும்போது அந்த திருமணத்துக்காக பொருள் வந்து இல்ல அப்படின்னா அதற்காக அந்த சொத்தை விற்கலாம். அதுல இருக்கக்கூடிய குழந்தைகளோட மேற்படிப்பா அந்த சொத்தை விற்கலாம். இல்ல இந்த சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்தை இந்த குடும்பத்துக்காக வாங்குறோம் அப்படின்னா இந்த பூர்வீக சொத்து வந்து அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே அதுல வந்து கோபாஸ்னஸ், அவர் எல்லாமே உரிமைதாரர்களா இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் முடிவெடுத்து அந்த குடும்பத்திற்காக அந்த சொத்தை வித்தா அதுக்கு சட்டப்படி தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த பூர்வீக சொத்தை பார்க்கும்போது சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆஹ் பொதுவாக பாட்டன் முப்பாட்டன் கிட்ட இருந்து இந்த சொத்துக்கள் வரும்போது எந்தவித பாக பிரிவினையும் இருக்காது. இந்த பூர்வீக சொத்துங்கிற ஒரு அடையாளம் வர வேணும் அப்படின்னா இந்த சொத்துக்கள் எந்த இடத்துலயுமே பாக பிரிவினை ஏற்படாமல் அந்த சொத்து வழி வழியா வந்திருக்கும். எந்த ஒரு ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களை தான் பூர்வீக சொத்து அப்படிங்கிற வகையில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்ப இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பொதுவா வந்து கர்த்தா கர்த்தா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு ஆஹ் நம்ம பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தோட தலைவர். நிறைய நேரங்கள்ல இன்னைக்குமே நம்ம ஆஹ் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் முதல் வாரிசாக இருக்கக்கூடியவங்க கிட்டதான் எல்லா தஸ்தாவேஜுகளும் இருக்கும். சில நேரங்கள்ல பவர் கொடுக்குறாங்க, பெற்றோர்கள் வந்து பவர் கொடுக்குறாங்கனாலும் அந்த முதல் குழந்தைக்கு தான் பெரும்பாலும் அந்த பவரை கொடுப்பாங்க. அப்படி இருக்க நேரங்கள்ல சில நேரங்கள்ல அந்த மாதிரி ஒருத்தர் தவறு செஞ்சிடுறாங்க, இல்ல முதல் வாரிசா இல்லாம யாரோ ஒரு வாரிசுக்கு அந்த ஆஹ் பவரை கொடுக்குறாங்க, இதை விற்கலாம் அப்படிங்கிற ஒரு உரிமையை கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது தவறு செய்தால் இது சட்ட ரீதியாக தண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா பொதுவாக இப்படி நடக்காது. ஆனா அந்த நடக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் வரக்கூடிய நிலை இருக்கும். அப்ப இவர்கள் பாதிக்கப்படைய நிலையில இருக்கக்கூடிய மற்ற வாரிசுகள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆஹ் பூர்வீக சொத்து சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வாரிசு வந்து மைனரா இருப்பாங்க, இல்ல சில நேரங்கள்ல வந்து ஆஹ் சொத்தை வந்து மைனர் பேர்ல எழுதி ஒரு கார்டியன் போட்டிருப்பாங்க. சில நேரங்கள்ல நீதிமன்றத்துல கூட அவர்களுக்கு கார்டியன் இவங்க தான், இவங்க சொத்தையும் இவங்களையும் பராமரிக்கக்கூடிய கார்டியன் இவங்க தான் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் வாங்கியிருப்பாங்க. சோ உயில் மூலம் ஒரு கார்டியன் இருப்பாங்க, இல்ல சட்டத்தின் மூலமாக நீதிமன்றத்தின் மூலம் ஒரு கார்டியன் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கார்டியன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி அந்த கார்டியன் வந்து குழந்தையின் நலன், அந்த மைனரோட நலனுக்காக மட்டும்தான் பராமரித்து பார்க்க வேண்டும். அப்ப ஒரு சொத்து இருக்குன்னா சொத்துல இருந்து ஒரு வருவாய் வருதுன்னா அதை ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ணும், இல்ல பிக்சட் டெபாசிட் பண்றாங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய வருவாய் வந்து அந்த குழந்தையோட படிப்புக்கோ அந்த குழந்தையோட மருத்துவ செலவுக்கோ குழந்தைக்காக மட்டுமே அந்த சொத்தை வந்து நீங்க பராமரிக்க வேண்டும். அந்த குழந்தையோட நலனுக்காக இந்த சொத்தை விற்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது அப்படின்னா அப்படி விற்பனை செய்யலாம். எப்படி செய்ய முடியும் அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போய் அதற்கான ஒரு வழக்கை நீங்க தாக்கல் செய்து உரிய உரிமம் பெற்ற பிறகு மட்டும்தான், நீதிமன்றத்தின் அனுமதியோட மட்டும்தான் ஒரு மைனர் ப்ராப்பர்ட்டியை நாம் விற்க முடியும். அந்த விற்பனையிலிருந்து வரக்கூடிய தொகையும் அந்த மைனருக்கு தான் சென்று சேர வேண்டிய ஒரு கட்டாயமாக சட்டம் பார்க்கிறது. அதாவது மைனர் அப்படிங்கிறது யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும். பதினெட்டு வயது நிரம்ப அமல் இருக்கக்கூடிய அனைவரையும் மைனராக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்ப பதினெட்டு வயது கீழே இருக்கவங்களோட ப்ராப்பர்ட்டியை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு சட்டத்துக்கு இருக்கு. அதனாலதான் நீதிமன்றத்தோட அனுமதியும் அதற்கான உரிய ஒரு ஆர்டரும் பெற்ற பிறகுதான் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கக்கூடிய உரிமையே நமக்கு வருது. பொதுவா தாத்தாவோட சொத்து வந்து பேரனுக்கு அப்படிங்கிற ஒரு அடைமொழியை வந்து நம்ம கேட்டிருப்போம். ஒரு தாத்தா சம்பாதிக்கக்கூடிய சொத்து சுய சம்பாத்திய சொத்தா இருந்தா அது பேரனுக்கு உடனடியாக வராது. அவர் விருப்பப்பட்ட யாருக்கு வேணா கொடுக்கலாம். அவர் மகனுக்கு கொடுக்கலாம், மகளுக்கு கொடுக்கலாம், இல்ல தெரிந்த நபருக்கு கொடுக்கலாம். அதனால் இப்ப மூதாதையர் சொத்து வந்து வழி வழியா வரதான் தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படிங்கிற ஒரு அடைமொழியில சொல்லலாம். எல்லா தாத்தாவின் சொத்துக்களும் பேரனுக்கு வராது. தாத்தா சுயமாக சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கு தாத்தா தான் முழு உரிமை உடையவர். அவர் யார் விருப்பப்படுகிறாரோ அவருக்கு அந்த சொத்து போய் சேரும். அப்ப ஒருவேளை அந்த தாத்தா தன்னுடைய மகனுக்கு கொடுத்து பேரனுக்கு வருகிறது என்றால் மூதாதையர் சொத்து அப்படிங்கிற ஒரு நிலையில வேணா பேரனுக்கு வரும். எல்லா தாத்தா சொத்துக்களையும் மூதாதையர் சொத்துக்களோட இணைத்து வைத்து பார்க்க முடியாது. சுயமாக சம்பாதித்த தாத்தாவின் சொத்துக்கு அந்த தாத்தா மட்டுமே தான் முழு உரிமையாளராக நாம் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு சொத்து நம்ம வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அந்த இடத்த போய் பார்ப்பீங்க, அதோட தஸ்தாவேஜுகள் எல்லாம் பார்ப்பீங்க, பேரண்டல் டாக்குமெண்ட்லாம் பார்ப்பீங்க. ஒரு நாலு பிரதர்ஸுக்கு சொந்தமான ஒரு சொத்தா இருக்கும். அப்படி நாலு பேருக்கு சொந்தமான ஒரு சொத்து ஒருத்தர்கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அதை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. டாக்குமெண்ட் எல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கும், எந்தவித என்கம்பரன்ஸும் இல்லை அப்படின்னாலும் இந்த நாலு பேரும் விற்கக்கூடிய மனநிலையிலே இருக்காங்களா, இதுல யாராவது ஒருத்தர்கிட்ட பவர் மத்த மூணு பேரும் கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்க நோட் பண்ணணும். அப்ப இந்த நாலு பேரும் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு முழு மனசோட சம்மதித்தால் மட்டும்தான் அந்த கிரயம் வந்து சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிரயமாக இருக்கும். சில நேரங்கள்ல பவர் கொடுத்துட்டு அந்த பவரை நான் கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் நம்ம வழக்குல பார்க்கிறோம். அப்ப அந்த பவர் வந்து நிலுவையில இருக்காங்கிறதெல்லாம் நீங்க அலசி ஆராய்ஞ்ச பிறகுதான் ஒரு சொத்தை வாங்க வேண்டும். அப்ப யாருடைய பெயரில் சொத்து இருக்கிறதோ அவர்கள் நேரடியாக வந்து கையெழுத்திட வேண்டும், அல்லது அவரின் பவர் ஏஜென்ட் அந்த கையொப்பம் இடணும். அதற்கான அந்த பவர் ஏஜென்ட்டுக்கான பவர் சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்டு இன்னும் நிலுவையில் இருக்கா, நீங்கள் சொத்து வாங்குற அன்னைக்கு அந்த பவர் அவங்க கிட்ட இருக்கான்னு பார்த்து மட்டும்தான் அந்த சொத்தை வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கணும். இல்லை என்றால் சட்ட சிக்கல்களை நாம் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து யாரெல்லாம் வாரிசுதாரர்கள் அப்படின்னா அந்த குடும்பத்துல பிறக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த குடும்ப சொத்துல வந்து நமக்கு பிறப்பின் மூலமாக ஒரு உரிமை வந்து விடுகிறது. அப்ப ஒரு தாத்தா, அப்பா, மகன், பேரன் அப்படிங்கிற வரிசையில அந்த சொத்தை நாம பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சில நேரங்கள்ல இன்னைக்கு வந்து திருமண உறவுகள் விவாகரத்துல முடியும் பொழுது பல நேரங்கள்ல நம்ம வந்து அந்த தம்பதியர்கள் தான் தாங்கள் ஆஹ் பிரியக்கூடிய தருவாயில ஒரு மியூச்சுவல் கன்சர்ன் பெட்டிஷன் போடும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அமௌண்ட்டை அந்த மனைவியோ கணவனோ ஒரு அமௌண்ட்டை ஒரு காம்பன்சேஷனாகவோ ஒரு செட்டில்மெண்டா பர்மனன்ட் அலிமணி அப்படிங்கிற பெயர்ல வாங்கிட்டு நிறைய நேரங்கள்ல வந்து எந்த சொத்தையும் நானும் என் குழந்தையும் கிளைம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சட்ட ரீதியா பார்க்கும்பொழுது அந்த டாக்குமெண்ட்ல அந்த நிலையில நம்ம சரின்னு சொன்னாலும் ஒரு குழந்தைக்கு அந்த குடும்பத்தில் உரித்தான ஒரு சொத்தை இந்த மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் மூலமா சில நேரங்களில் புரிந்தோ புரியாமலோ தவறுதலாக கூட எழுதுவது அந்த குழந்தையோட உரிமையை நம்ம தடுத்து நிறுத்தக்கூடிய நிலை ஏற்படும். சில நேரங்கள் அப்படி நம்ம வழக்குகள் பார்க்கும் பொழுது அந்த மைனராக இருக்கக்கூடிய குழந்தை மேஜரான அதுக்கப்புறம் சில நேரங்களில் தன்னோட உரிமையை கேட்கக்கூடிய நிலையும் பார்க்கிறோம். சில நேரங்கள்ல அம்மா சொன்னதே சரி, இல்ல அப்பா சொன்னதே சரி அப்படின்னு அந்த சொத்தை வந்து அப்படியே விட்டுட்டு போகக்கூடிய நிலையும் இருக்கு. அப்ப ஒரு வாரிசு எப்படி உருவாகிறார்கள் அப்படின்னா அந்த குடும்பத்துல பிறக்கிறதுனால உருவாகிறாங்க. அப்ப விவாகரத்து அப்படிங்கிறது கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பினால் ஏற்படக்கூடிய ஒரு மன முறிவு. அதுல குழந்தைகளுக்கும் சொத்துக்கும் எந்த விதமான மன முறிவும் இல்லை. அந்த குழந்தைகள் வந்து அந்த சொத்துக்கு உரித்தான வாரிசுதாரர்களா தான் இருக்காங்க. அப்ப சில நேரங்கள்ல குழந்தை ரெண்டு வயசு இருக்கும், மூணு வயசு இருக்கும், விவாகரத்தாகும், இவங்க எழுதி கொடுத்துட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சொத்தை வித்துருவாங்க. அப்ப இந்த குழந்தைக்கான உரிமையை ஏதோ ஒரு நேரத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டு வர மாதிரி ஒரு நிலைகள் ஏற்படுகிறது. இது வருங்காலத்துல இதுக்கான சட்டங்கள் வந்து அது ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்னு நாம நம்புறோம். இன்னைக்கு தேதியில நிறைய விவாகரத்து வழக்குல இந்த மாதிரி சொத்தின் உரிமைகளை பெற்றோர்கள் வந்து குழந்தையின் சார்பாக விட்டு கொடுத்து வராங்க. ஆனாலும் அந்த குழந்தை இந்த சொத்துக்கு உரியதான ஒரு விஷயத்த விட்டு கொடுத்து வரும். அந்த சொத்து வித்துட்டாங்க எதிர்காலத்துல அப்படின்னா அந்த குழந்தை எதிர்காலத்துல கூட அந்த சொத்தை பத்தி எந்த கிளைமும் எடுக்க முடியாது. நிறைய நேரங்கள்ல விவாகரத்துல விட்டு கொடுத்துட்டு வரக்கூடிய சொத்துக்கள் எதிர்காலத்துல அந்த குழந்தை நினைத்தாலும் கிளைம் பண்ண முடியாது. நிறைய நேரங்கள்ல சொத்துக்கள் கைமாறிடும், விற்கப்பட்டு விடும், யாருக்காவது அது செட்டில் செய்யப்பட்டு விடும், அந்த உரிமை பறி போய்விடும். இப்போ குற்றவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளிக்கு அவரோட பூர்வீக சொத்து வந்து போய் சேருமா அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. கண்டிப்பா குற்றவாளி அவர் செய்த குற்றத்துக்கான தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அது அவர் வந்து சட்டம் அதனோட கடமையை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த குடும்பத்தின் வாரிசாக அவருக்கு சேர வேண்டிய அவரோட பாக சொத்து அவர் கண்டிப்பா போகும். ஆனா இதுல ஒரு நிலை, சில நேரங்கள்ல ஆஹ் பெரியவங்களை அந்த வாரிசுதாரா இருக்கக்கூடியவர்கள் அந்த சொத்தின் காரணமாக சொத்தின் அடிப்படையிலேயே சில நேரங்களில அந்த கொலைகளும் துர்மரணங்களும் ஏற்படக்கூடிய நிலைகள் ஏற்படும் பொழுது அந்த நேரத்துல வந்து அவர்களுக்கு சட்டம் ஆஹ் அந்த சொத்தினால் ஏற்பட்டக்கூடிய அந்த ஆஹ் சம்பவம் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நிறைய நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வயதான பாட்டி சுயமா சம்பாதித்த சொத்தை வச்சிருப்பாங்க, வயதான தாத்தா வச்சிருப்பாங்க, இல்ல அந்த குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒரு முதியவர்கள் இந்த பராமரிப்பை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருப்பாங்க. நம்ம ஊடகத்துல நிறைய பாக்குறோம். இன்னைக்கு வயதானவர்கள் அவங்களோட நகைக்காக பணத்துக்காக மட்டும் இல்ல சொத்துக்காக கூட ஆஹ் அவர்கள் வாரிசுகள் அவர்களை கொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது எந்த சொத்துக்காக அவர்கள் அந்த கொலையை செய்யறாங்களோ அந்த சொத்து நாளைக்கு உரிமை கோர முடியாத நிலையாக மாறிவிடும். நிறைய நபர்கள் வந்து நல்லா படிச்சுட்டு வருவாய் ஈட்டுவதற்காக சொந்த தாய்நாட்டை விட்டு வெளிநாடுகள்ல வேலை செஞ்சு அவர்கள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அங்கேயே அவங்க வசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவர்களுக்கான சொத்தை வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் இல்ல அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் வந்து பராமரிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு ஒரு சொத்து இருக்கும்போது சொத்துக்கான வரிகள் இருக்கு இல்லையா, அந்த வரிகள்லாம் நம்மளோட பேர்ல வந்து அவங்க செலுத்திட்டு வராங்களா அப்படின்னு பார்க்கணும். சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா பல ஆண்டுகள், இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போகும்பொழுது நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி வராங்க. சில பேர் வந்து ஒரு பத்து வருடம் பன்னெண்டு வருடம் எல்லாம் கழித்து வராங்க. வரும்பொழுது விட்டுட்டு போன சொத்து எப்படி இருக்கு, அந்த சொத்தை யார்கிட்ட விட்டுட்டு போனோம், அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கவே மாட்டாங்க. என்னைக்கோ ஒரு நாள் அவங்களோட அப்பா நினைவோ தாத்தா நினைவோ இல்ல அந்த சமாதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வரிகள் எல்லாமே வந்து ஆஹ் இன்னொரு நபர் வந்து செலுத்தி கொண்டு இருப்பார்கள். காலம் வந்து ஆஹ் கடிதேறிடும். என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க வரீங்க, அந்த பதினஞ்சு வருஷம் தஸ்தாவேஜுகள் அந்த வரிகள் எதுவுமே உங்க பேர்ல செலுத்தப்படல அப்படின்னா யார் அந்த வரிகளை செலுத்துறாங்களோ அட்வர்ஸ் பொசஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அவர்களுக்கு அந்த சொத்து போய் சேரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். யார் ஒருவர் சொத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த சொத்தை பராமரிக்க தெரிஞ்சுக்கணும். சொத்தை வந்து யாரும் பக்கத்துல இருந்து பராமரிக்க முடியாது. யாராவது ஒருத்தரை நம்பிதான் நம்ம சொத்துக்களோட எல்லா சொத்துக்களையும் நம்ம நம்ம வசிக்கக்கூடிய வீட்டுல நம்ம வசிப்போம். விளைநிலங்கள்ல சில நேரங்கள்ல சில பேர் அந்த இடத்துலயே வசிக்கக்கூடிய நிலை ஏற்படும். நிறைய சொத்துக்கள் வைக்கிறவங்க எல்லா சொத்துலையும் அவங்க வந்து வசிக்க மாட்டாங்க. அதை வந்து தினம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட கூடிய வாய்ப்பு இல்லை. தினமும் அந்த சொத்துக்களை வந்து பராமரிக்கக்கூடிய நிலை அவங்களுக்கு ஏற்படாது. அப்படி இருக்கும் பொழுது நாம குறிப்பிட்டு நமக்கு இருக்கக்கூடிய சொத்தோட டாக்குமெண்ட்ஸ் நம்ம சரிவர வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வரிகள் சரியாக நம்ம பெயர்ல செலுத்தப்படுகிறதா அப்படின்னு பார்க்கணும். அப்பப்ப அந்த சொத்துக்களை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி நம்ம அந்த சொத்தோட தஸ்தாவேஜுகளும் நம்ம கிட்ட இல்ல, சொத்து எங்க இரு இருக்கு அப்படின்னே தெரியல, சொத்து யார்கிட்ட விட்டோம் தெரியல அப்படின்னா அந்த சொத்தை தேடுறதே ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடும். சில நேரங்கள்ல வந்து இருபது வருடங்கள் முப்பது வருடங்கள்லாம் கழித்து சிலர் வந்து சொத்தை தேடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எதுக்காக தேடுறாங்கன்னா, ஒரு முப்பது ஆண்டு காலம் வெளிநாட்டு மோகத்துல வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தன்னோட மூதாதையரை பத்தி ஏதோ எண்ணம் வந்து இந்தியால வந்து தேடக்கூடிய நபர்களை பார்க்கலாம். நல்ல நபர்களை நம்பி நீங்க சொத்தை விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா அவங்க எல்லா தஸ்தாவேஜுகளும் கரெக்டா வச்சு ஒரு வழக்குல தான் யார்கிட்ட அந்த சொத்தை விட்டுட்டு போயிருந்தாங்களோ அவர் இறந்து போயிருந்தாரு. ஆனா அவரோட வாரிசுகள் வந்து அந்த சொத்தை வந்து பராமரிச்சுட்டு வந்தாங்க. ஆனா அந்த சொத்து எங்க இருக்குன்னே அவருக்கு தெரியல. தோராயிரமா சொல்லும் போது அந்த சொத்தை வந்து அஹ் கண்டுபிடித்து அவரோட பெயர்ல தான் அந்த அஹ் நபர்கள் எல்லாமே அந்த வரியை செலுத்திட்டு வந்தாங்க. அப்படி நம்மளோட பேர்ல அந்த வரி இருந்தது அப்படின்னா ஒருவேளை அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தொலைஞ்சிட்டா சட்ட ரீதியா கூட அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்க மீட் எடுக்கலாம். ஆனா எல்லாரும் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் நம்முடைய சொத்து, நம்ம உயிரை எப்படி பராமரிக்கிறோமோ, நம்ம உடம்பை எப்படி பராமரிக்கிறோமோ, நம்ம எப்படி நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி நாம சுயமா சம்பாதிச்சாலும் சரி, மூதாதையர்கள் நமக்கு வழி வழியாக வந்த சொத்தாக இருந்தாலும் சரி, அதை உரிய ஆஹ் விதத்துல சட்டத்திற்கு உட்பட்டு அதோட பராமரிப்பு இருக்க வேண்டும். நமக்கான சொத்து நம்மகிட்டயே இருக்கணும் அப்படின்னா சட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அதோட பராமரிப்பு, வரி செலுத்துறது எல்லாம் இருக்கணும். அப்படி இல்லை என்றால் அந்த சொத்து கைவிட்டு போனால் அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சோ அதுக்கான ஆஹ் சிந்தனையோ எந்த விதமான பயனும் நம்ம கொடுக்க போறது இல்லை. சொத்துரிமையை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான சொத்துரிமை அப்படிங்கும் போது ஹிந்து சக்சஷன் ஆக்ட் மட்டுமே ஒரு மாற்றம் பெற்றிருக்கிறது. சொத்துரிமை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரிதான் சொத்துரிமை அப்படிங்கும் பொழுது ஒரு ஒரு தனி நபரின் மதத்தின் அடிப்படையிலே அந்த சொத்துக்களின் உரிமை பார்க்கப்படுகிறது. ஹிந்து அப்ப ஹிந்து அப்படிங்கும் போது சீக்ஸ், புத்திஸ்ட், ஜெயின்ஸ், ஹிந்துஸ் எல்லாமே அடங்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஹிந்து சக்சஷன் ஆக்ட் கீழே இவர்கள் எல்லாரும் வராங்க. இந்த சட்டம் மட்டும்தான் பெண்களுக்கான சொத்துரிமை பற்றி, சம உரிமை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது. அஹ் கிறிஸ்டியன்ஸ்க்கு கிறித்துவ கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து இந்தியன் சக்சஷன் ஆக்ட், அதே மாதிரி இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடிய பெண்களுக்கு வந்து ஷரியத், இந்த சட்டங்கள்லாம் அதே மாதிரி தான் இருக்கிறது. சம உரிமை அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்து பெண்களுக்கான உரிமையாக பார்க்கப்படுகிறது. முதல் முதல்ல வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து அன்னைக்கு ஆட்சியாளர்கள் வந்து பெண்களுக்கான சொத்துரிமையை பத்தி பேசி அந்த தேதிக்கு முன்னர் திருமணமான பெண்களை எல்லாம் தவிர்த்து அந்த தேதியில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அந்த சொத்துக்கான உரிமையை பற்றி பேசிய ஒரு நிலை இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ஹிந்து சக்சஷன் ஆக்ட் இந்தியா முழுதும் ஒரு மாற்றம் பெறுகிறது, ஒரு திருத்தம் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் பாக பிரிவினை ஏற்பட்டிருந்தாலோ இல்ல செட்டில்மெண்ட் நடந்திருந்தாலோ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் இருந்தாலோ அந்த சொத்தில் நாம் உரிமை கோர முடியாது. எந்த விதமான ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் இல்லை, எந்த விதமான பரிவர்த்தனையும் இல்லை என்றால் அந்த சொத்துக்களுக்கு நாம் கண்டிப்பாக உரிமை கோர முடியும். சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் கூட தீர்ப்புல வந்து இந்த நிலையை தான் நமக்கு நிலைநிறுத்தி இருக்காங்க. பெண்களுக்கான சொத்துரிமை என்று பார்க்கும்போது ஹிந்து சக்சஷன் ஆக்ட் கீழே வரக்கூடிய பெண்களுக்கான சம உரிமை, ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அந்த சொத்துரிமையை கோரலாம் அப்படிங்கிற நிலை வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு வந்திருக்கிறது. அதுக்கு பல்வேறு தீர்ப்புகள் உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்புகளும் இருக்கிறது. ஏற்கனவே நான் கூறியது போல கிறிஸ்துவ பெண்களுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் கால காலமாக அவர்கள் பின்பற்றிய ஷரியத் வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு, ஆனா இஸ்லாமிய பெண்களுக்கு ஷரியத் வந்து அவர்களுக்கு சொத்துரிமை, ஆண்கள் இரண்டு பாகம் எடுத்தால் பெண் ஒரு பாகம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. கால காலமாக சொத்துரிமை இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா இஸ்லாமிய பெண்களை சொல்லலாம். அதே மாதிரி கிறிஸ்துவ பெண்களுக்கு இந்தியன் சக்சஷன் ஆக்ட் மூலமாக அவர்களுக்கு எப்படி அந்த சொத்துரிமை வருமோ அந்த மாதிரி இன்னும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நிறைய நேரங்கள்ல வந்து வயதானவர்கள் சுயமா சம்பாதிச்சிருக்க வீடோ இல்ல நிலமோ, அதாவது அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு வருவாய் இருக்கும் இல்லையா, ஒரு தனி நபர் வருவாய், ஆஹ் வேலை செஞ்சிருக்கலாம் இல்ல பிசினஸ் பண்ணிருக்கலாம். அப்படி சுயமாக சம்பாதித்த பணத்திலிருந்து ஒரு சொத்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து அவங்க காலத்துக்கு அப்புறம் உயில் எழுதி வைப்பாங்க. ஆனா சிலர் என்ன பண்ணிடுவாங்க, தான செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த சொத்தை இன்னொருத்தருக்கு மாற்றிவிட்டால் அவருக்கு உரிமை உடனடியாக மாற்றம் பெற்றுவிடும். உயிர்ல எப்படின்னா உடனடியா மாறாது. நம்மளோட உயிர் இருக்க வரைக்கும் அந்த உயிலுக்கு வந்து வேலிடிட்டி கிடையாது. உயிர் போன அப்புறம் தான் உயிர் வந்து உயிர் தெழும். அப்ப இந்த உயிலுக்கு இருக்கிற மாதிரி இல்லாம செட்டில்மெண்ட் என்று சொல்லக்கூடிய தான செட்டில்மெண்ட்ல உடனடியாக நம்ம மாற்றம் பெற்று விடுவோம். அப்ப the Parents and Senior Citizens Maintenance Act two thousand seven அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் மூலமாக இந்த மாதிரி நம்ம சொத்தை மாற்று கொடுத்தக்கூடிய நபர், அது மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், நம்மளை பராமரிக்கக்கூடிய ஒரு உறவினரா இருக்கலாம், அவங்க நம்மளை சரியா பராமரிக்கவில்லை என்றால் அந்த சொத்தை மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. இப்போ அந்த நிலை இருக்கு. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஏன்னா நிறைய வழக்குகள் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு பெற்றோர்களையும் வயதானவர்களையும் பராமரிக்கக்கூடிய நிலை வந்து ஆஹ் ரொம்ப குறைவாயிடுச்சு. வயதான பெற்றோர்கள் மீதும் வயதான நபர்கள் மீதும் வழக்குகளை தொடர்ந்து அவர்களை சித்திரவதை செய்யக்கூடிய, சொத்துக்காக நிறைய சித்திரவதை செய்யக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி அவங்க எழுதி வச்சா எப்படி நம்ம வந்து சொத்து பரிவர்த்தனை பண்ணும்போது அந்த செட்டில்மெண்ட்லயே லைஃப் இன்ட்ரெஸ்ட், சில பேர் என்ன பண்ணுவாங்க, என் காலத்துக்கு இந்த சொத்தில் நான் வாழலாம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்படி இருந்தா அது லைஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க. செட்டில்மெண்ட் பண்ணலாலும் அவர் வாழக்கூடிய ஒரு உரிமையை சில பேர் வந்து ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்ப யாருக்கு இந்த சொத்தை எழுதி வச்சிருக்கோமோ அவர் என்னை இவ்வாறெல்லாம் பராமரிக்கவில்லை என்றால் இந்த சொத்து எனக்கு மீண்டும் வந்துவிடும் என்று அந்த டாக்குமெண்ட்ல டாக்குமெண்டேஷன் பண்ணும் பொழுதே அதில் குறிப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்ப வந்து உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பில் சொல்லும் பொழுது, அப்ப நீங்க செட்டில்மெண்ட் பண்ணும்போது செட்டிலி யாரா இருக்காங்களோ அவங்க உங்களை பராமரிக்கணும், எவ்வாறெல்லாம் பராமரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, அப்படி அவர்கள் பராமரிக்கவில்லை என்றால் இந்த சொத்துக்கள் உங்களுக்கு வரணும்னு நீங்க மென்ஷன் பண்ணா மட்டும்தான் வழக்கின் மூலமாக நீங்கள் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறது சமீபத்திய ஒரு சட்ட திருத்தம். பொதுவாகவே நம்முடைய சொத்துக்கள் நம்மளோட உயிருக்கு பிறகு இன்னொருத்தருக்கு போகக்கூடிய வகையில உயில் எழுதி வைப்பது சால சிறந்தது. ஆனா சில நேரங்கள்ல மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல ப்ரொபேட் பண்ணணுங்கிறதுனால பெரியோர்கள் என்ன பண்றாங்க, பெற்றோர்கள் எதுக்கு நாளைக்கு ப்ரொபேட் பண்ணணும், நம்ம குழந்தை என்ன நம்மளை விட்டா போயிடுங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில எழுதி வைக்கும்போது அவர்கள் அவங்களை பராமரிக்காமல் அவர்களை சித்திரவதை செய்து நிறைய நேரங்களில் நீங்க இன்னைக்கு சோசியல் மீடியால நம்ம பாக்குறோம், நிறைய ஊடகங்கள் வாயிலா பாக்குறோம், எப்படி பெற்றோர்களும் முதியோர்களும் அவங்களோட வாரிசு இல்ல அவங்கள யாரை வந்து அவங்கள பராமரிப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ அவர்கள் மூலமாக இந்த காயங்கள் படுவது, உயிரிழக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து அதாவது காலம் மாறிவிடுச்சு. அன்னைக்கு இருந்த காலம் இல்ல. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் தான் சம்பாதித்த சொத்துக்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தனி நபர் தான் சம்பாதித்த சொத்துக்களை எப்படி பாதுகாக்கணும், பராமரிக்கணும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். வயதாகும் போது முதுமை காலத்துல வந்து நம்மளோட சொத்துக்களை வந்து செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டால் யாருக்கு நம்ம செட்டில் பண்றோமோ அவர்கள் நம்மளை பராமரிக்கல அப்படின்னா சொத்தும் போய் பராமரிப்பு இல்லாம இருப்போம். அதனால நம்முடைய சொத்துக்களை உயிலாக நம்ம எழுதும் போது நம்மளோட உயிருக்கு அப்புறம் தான் அந்த சொத்துக்கள் அவங்களுக்கு போகும். அப்ப நம்ம சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களை ஒரு ஒரு தனி நபரும் எப்படி பாதுகாக்கணும், பராமரிக்கணும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அந்த சொத்து அப்படிங்கிற ஒரு நிலை வந்து நாம நினைக்கிற மாதிரி இல்ல. சொத்தை வாங்கிவிட்டு அவர்களை தவிக்க விட்டு போகக்கூடிய பிள்ளைகள் நிறைய பாக்குறோம், அந்த உறவினர்களையும் பாக்குறோம். சோ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சொத்துக்களை பாதுகாக்க பராமரிக்க முதியோர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
கோபுரம் சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் பன்னிரண்டு வருட அனுபவம், ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஹேஷ் கேஷ் ஆப்பை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.